திமுக வந்து போதைப் பொருளை வந்து தமிழ்நாடு முழுவதுமே ஒழிச்சிட்டாங்க, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமையே நடக்கலை, இங்கே வந்து கொலை கொள்ளை எதுவுமே நடக்கலைங்க, பட்ட பகலில் கொலை அப்படிங்கிறதே தமிழ்நாட்டிலே கிடையாது, இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எல்லாத்துலேயுமே முதலாவது மாநிலமாக வந்து இருக்குது அப்படியெல்லாம் சொல்லி திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகளும் அது மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களும் தங்களை தாங்களே பெருமைப்படுத்தி செய்தித்தாள்களில் வந்து அவங்க வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழியெல்லாம் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்தார். அது மாதிரி அவருடைய தவப்புதல்வன் ஐயா உதயநிதி அவர்கள் எடுத்தார். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி அவருடைய படத்தை போட்டு திமுக நான் பக்கா திமுக காரண்டா அப்படிங்கிற மாதிரி திமுகவினுடைய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய படத்தை வந்து நெஞ்சில் வச்சிருந்த ஒரு திமுக நிர்வாகி தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு, அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து பக்கா குடியாரன், திமுகவை சேர்ந்தவனாக இருந்தால் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த திமுகவை சேர்ந்த அந்த உடன்பிறப்புக்கு தான் தெரியும் எங்கே வந்து சரக்கு கிடைக்கும், எங்கே வந்து கஞ்சா கிடைக்கும், எங்கே வந்து மற்ற போதைப் பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அவனை சுற்றி இருக்கிறவன் எப்படி இருப்பான், அவனோட நண்பர்கள்லாம் எப்படி இருப்பான் அப்படின்னா, அவன் வந்து கட்டாயம் சரக்கு அடிக்கிறவனா இருப்பான், அது மாதிரி வந்து கஞ்சா குடிக்கிறவனா இருப்பான். அப்படி இருக்கிறதுனால தான் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து காதலிச்சு அந்த பொண்ணை வந்து ஏமாற்றி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, நடுராத்திரியில் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு சுற்றி அவனோட நண்பர்கள், அதாவது நண்பர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, திமுகவை சேர்ந்தவனுக்கு நண்பர் எப்படி இருப்பான், கஞ்சா குடிக்க தான் இருப்பான். அப்போ அந்த கஞ்சா குடிக்க நண்பர்கள்லாம் கூப்பிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த பெண்ணை வந்து அந்த மது பாட்டில் வச்சு உடச்சி அந்த பீர் பாட்டில் வச்சு உன்னை வந்து கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் வச்சு மிரட்டியும் கத்தியை வச்சு மிரட்டி உன்னை வந்து கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து ஆடையெல்லாம் நீ வந்து கலட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அந்த காதலிச்சோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினாலே அந்த திமுக நிர்வாகி கவிதாசன் அப்படிங்கிறவன் அந்த சல்லிப்பைய என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த திமுகவை சேர்ந்த அந்த சல்லிப்பைய அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அப்போ இதை வந்து காவல்துறை வந்து பார்க்காம இல்லை, ஐயா ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் காவல்துறை அப்படிங்கிறது இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இதுதான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தொடர்ச்சியா வந்து போதைப் பொருள் வந்து ஒழிங்க, கஞ்சா பழக்கம் வந்து அதிகமா இருக்குன்னு ஒவ்வொரு மேடைகள்லையுமே சொல்றாங்க நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அறிக்கை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த கஞ்சா போதைப் பொருள்னால தெருவில் நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா வந்து இருக்கு. நீங்க எல்லா இடங்கள்லையுமே தமிழ்நாடு முழுவதுமே மதுக்கடைகளை வந்து திறக்கிறீங்க. அப்போ போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு வந்து சாராய கடையை நீங்க திறந்து வச்சிருக்கீங்க, டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றீங்க, பத்தாததுக்கு உங்களுக்கு கிளை செயலாளர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்ல இருந்து எல்லாருமே வந்து பெரிய பெரிய பாரு, அதாவது மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஒரு பகுதியிலையுமே நீங்க வந்து தனியாருக்கு அந்த பாரை வந்து பெரிய பாரை ஓப்பன் பண்ணி மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற பேர்ல அங்கேயும் போய் சாராயத்தை ஊற்றி கொடுக்குறாங்க உங்க திமுக காரங்க. அது மட்டுமா அட்டூழியம் பண்றாங்க, தெருவுக்கு தெருவு சாராயம் விற்கிறாங்க, இந்த மது பாட்டில்களை பிளாக்ல விற்கிறாங்க. அப்ப அரசே வந்து திமுக திராவிட மாடல் அரசே என்ன பண்றாங்கன்னா அரசு மதுபான கடைகளை நடத்துறாங்க. அப்போ மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அப்படி அப்படின்னு ஒரு துறையை வந்து வச்சுக்கிட்டு இந்த மதுவை வந்து விளக்குறாங்களா, அரசே மதுவை வந்து விற்குதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய கேள்வியை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து வந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் பதில் இருக்காது. ஏன்னா வந்து இவங்க மதுவை விளக்கல, தமிழ்நாடு முழுவதும் மதுபான கடைகளை திறக்கிறாங்க, மணமகள் மன்றங்களை திமுகவை சேர்ந்தவங்க திறக்கிறாங்க, தெருவுக்கு தெருவுக்கு பிளாக்ல விற்கிறாங்க சரக்கை. அது மட்டுமா, கஞ்சாவை எல்லா இடங்களையும் தமிழ்நாடு முழுவதும் விற்பனை பண்றாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே காவல்துறைக்கு வந்து கமிஷன் தர்றதா அந்த திமுக சேர்ந்தவங்களே வெளிப்படையாக வந்து சொல்றாங்க. கஞ்சாவுக்கு நாங்கள் கமிஷன் கொடுக்குறோம், அது மாதிரி வந்து சரக்குக்கு கமிஷன் கொடுக்குறோம், இப்படி வந்து போதைப் பொருட்களுக்கு எல்லாமே காவல்துறைக்கு நாங்கள் கமிஷன் கொடுக்குறோம், அரசு அதிகாரிகளுக்கு கமிஷன் கொடுக்குறோம், இங்கே இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு ஒரு பொறுப்பாளரும் மேலே வந்து தலைமைக்கு கமிஷனை கொடுக்குறோம் அப்படிங்கிறது மாதிரியான செய்திகள் வந்து எல்லாமே பரவிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்து கஞ்சாவை பயன்படுத்தியிருக்கிறான் மது போதையினால. அதுல வந்து சிறுவனும் சேர்ந்து தான் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்காங்க. கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணி அந்த பெண்ணை வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே வந்து கஞ்சா எப்படி அந்த திமுக நிர்வாகிகிட்ட கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து நல்லா வெளுத்து லத்தியை விட்டு நல்லா வெளுத்து அவங்ககிட்ட வந்து காவல்துறை வந்து இந்த கஞ்சா எப்படி கிடைச்சிச்சு, திமுக சேர்ந்த உனக்கு இந்த கஞ்சா எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கணும். ஆனால் காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு, ஐயா ஸ்டாலினோட காவல்துறை வந்து ட்விட்டரில் எவன் என்ன போடுறான், என்ன நம்மளை பற்றி ஏதாவது மீம்ஸ் போட்டிருக்கானா, அதுக்கடுத்து எவனாவது ஃபேஸ்புக்கில் ஏதாவது போட்டிருக்கானா, அந்த யூடியூப் சேனலில் எவனாவது பேசியிருக்கானா, நம்மளை பற்றி ஏதாவது போட்டிருக்காங்களா? அரசே மதுபான கடை விற்கிறீங்க, கஞ்சா விற்கிறீங்க, பத்தாததுக்கு எல்லா விஷயமே பண்ணுறீங்க, அது பத்தாதுன்னு இங்கே இயற்கை வளங்களை தமிழ்நாட்டிலிருந்து கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஊழல் பண்ணுறீங்க, லஞ்சம் வாங்குறீங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை லஞ்சம் வாங்க வைக்கிது இந்த அரசு வந்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்லேருந்து எல்லாருமே ஒரு ஒரு துறையிலையுமே ஒரு ஒரு வேலை நடக்கணும்னா அந்த அரசு ஒப்பந்தங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், 20% கமிஷன் கொடுங்க, 30% கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கமிஷனை வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வயதாகி போச்சு, அப்போ துணை முதல்வரை வந்து கொண்டு வரணும். இதுக்கு முன்னாடி வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க, அதன் பின்னர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருந்தாங்க. அப்படியே வந்து அவங்க குடும்பமே வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து அடுத்த முதலமைச்சராக வந்து உட்காரணும். இப்போ வந்து அடுத்து உதயநிதி வருவார், அதுக்கப்புறம் வந்து இன்பநிதி வந்து உட்காருவார். இந்த தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே கஞ்சாவை கொடுப்பாங்க, பாட்டில் ஊற்றி கொடுப்பாங்க, எல்லா வேலையுமே பண்ணுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க வந்து மகனுக்கு 1000 ரூபா கொடுப்பாங்க, மகளுக்கு 1000 ரூபா கொடுப்பாங்க, அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுப்பாங்க. கடைசி வரைக்கும் வாங்கிட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டை போடணும். நீங்கள் வந்து உடுத்துகிற ஆடைக்கு வந்து வரி கொடுக்கணும், காலில் போடுற செருப்புக்கு வரி கொடுக்கணும், அது மாதிரி தலையில் தேய்க்கிற ஷாம்புக்கு வரி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே வரி கொடுக்கணும், அது மாதிரி நீங்கள் வாங்குற பைக்குக்கு வந்து 28% வரி கொடுக்கணும். ஆடம்பர பொருட்கள் அப்படின்னா 28% வரி கொடுக்கணும். அது மாதிரி பைக்கில் நீங்கள் பயன்படுத்துகிற பெட்ரோலுக்கு வரி கொடுக்கணும். இப்படி நீங்கள் வரி கொடுத்து மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு வேலையை பார்க்குறேன்னு சொல்லி அதில் 30% 40% வந்து திமுகவை சேர்ந்த ஐயா ஸ்டாலின் அவருடைய குடும்பம் வந்து தொடர்ச்சியாக கமிஷனை வந்து வாங்கிட்டு இருக்கணும். இதான் வந்து எழுதப்படாத தலையெழுத்தாக வந்து இருக்குது. அப்போ மக்கள் வந்து நல்ல ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்குங்க.
தமிழ்நாட்டில் மதுவை விற்பது யார் அப்படின்னு. அதை விட்டுட்டு இந்த திமுகவை சேர்ந்த குத்தடிமைகள்லாம் சேர்ந்துக்கிட்டு பாருங்க, திமுக வந்து நல்லாட்சி நடத்திட்டாங்க, மாணவர்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுத்துட்டாங்க, மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டாங்க, குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுத்துட்டாங்க. நல்லா நினச்சி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. உங்கள் பையன் வந்து ஹெல்மெட் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அங்கே 1000 ரூபா ஃபைன் போடுவாங்க. இல்லை உங்கள் பையனை வந்து உங்கள் பையனையோ இல்லை உங்கள் கணவரையோ என்ன செய்வாங்கன்னா, அரசு மதுபான கடையில் இவங்க குடிக்க வச்சுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி பைக்கில் போயிட்டாங்க அப்படின்னா ஹெல்மெட் போடலைன்னு 1000 ரூபா போடலாம். இல்லை உங்கள் பையனையோ உங்கள் கணவரையோ குடிக்க வச்சுட்டாங்கன்னா ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு போட்டு 10,000 ரூபா அபராதத்தை போட்டு தீட்டுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாய்க்கு உழைக்கக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ்நாடு அரசு வந்து மக்களை வந்து வச்சிருக்கல. அப்போ அந்த 1000 ரூபாயை உடனே வந்து அரசு வந்து பிடுங்கிக்கிடுது. இப்போ வரி அப்படிங்கிற பேரில் ஒரு சைடு பிடுங்குறாங்க, இன்னொரு சைடு பார்த்தோம்னா அபராதம் அப்படிங்கிற பேரில் வந்து பிடுங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுங்க வரி சுங்க வரின்னு சொல்லி டோல்கேட்டை போட்டு ஒரு சைடு பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அரசு மதுபான கடையில் குடிக்க அடிமையாகி மக்கள் வந்து பணத்தை வந்து கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு விஏஓட்ட கையெழுத்து வாங்க போனாவோ இல்லை ஒரு தாசில்தார்கிட்ட போனாவோ இல்லை வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் போய் ஒரு பத்திரத்தை வந்து பதிவு பண்ணணும்னாவோ எல்லாத்துக்குமே கமிஷன் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிறத உண்மை. இப்போ மக்களினுடைய உழைப்பு அப்படிங்கிறது எப்படி போகுதுன்னா, ஒரு பக்கம் வரியாக போகுது, இன்னொரு பக்கம் வந்து இவங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் நம்ம வந்து ஒரு பதிவு பண்ணணும்னா, பத்திரப்பதிவு பண்ணணும்னா, இல்லை ஒரு இதுக்கு வந்து கையெழுத்து வாங்கணும்னா இருக்குது. அப்போ அங்கே சைடு லஞ்சமாக போகுது. இப்படி வந்து மக்களினுடைய பணம் அப்படிங்கிறது எப்படி போகுதுன்னே தெரில. இப்போ மக்கள் வந்து எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் இருக்காங்க தமிழ்நாட்டில். இப்போ ஒரு பெண் வந்து வெளியில் போனாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா இல்லையாங்கிறத அரசு வந்து உத்தரவாதம் தர முடியாது, காவல்துறை வந்து உத்தரவாதம் தர முடியாது. ஏன்னா தெருவுக்கு தெரு வந்து கஞ்சா விற்கிறாங்க, மது பாட்டில்கள் விற்கிறாங்க. அப்போ அவன் குடிச்சிட்டு அவன் வந்து மனுஷனா இல்லாமல் மிருகமாக மாறி வரக்கூடிய மக்களை வந்து அடிக்கிறான், துன்புறுத்துறான், பாலியல் துன்புறுத்தல் நடக்கு, கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது நடக்கு. இது வந்து தமிழ்நாடு முழுவதும் நடக்கு, தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் கொலை கொள்ளை எல்லாமே அதிகமாக நடக்கு. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இதெல்லாம் கருத்தில் கொண்டு சும்மா கையை வச்சுக்கிட்டு போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை நாங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் உருவாக்கி காட்டுவோம், போதைப் பொருள் இல்லாத தமிழகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து மதுபான கடைகளை தமிழ்நாடு முழுவதும் திறந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் திமுகவை சேர்ந்தவங்களை எல்லாத்தையும் எல்லா இடங்கள்லையுமே மனமகிழ் மன்றங்களை வந்து நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அரசு வந்து பாரை வந்து திறந்து வச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கழக உடன்பிறப்புகளை எல்லாத்தையுமே எல்லா பகுதியிலுமே தெருவுக்கு தெருவு வந்து பிளாக்ல சரக்கு விற்க விட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கஞ்சாவை வந்து தமிழ்நாடு முழுவதும் கழக உடன்பிறப்புகளை விற்க வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கஞ்சாவை அடிச்சுட்டு இந்த மாதிரி பெண்களை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ண வச்சுட்டு, கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ண வச்சுட்டு நீங்கள் வந்து போதைப் பொருள் உறுதிமொழி எடுத்து என்ன பயன்? தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து என்ன கிடைக்குது?
தமிழ்நாட்டு மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, அணு அணுவாக செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பமும் தாலி ஏற்றுக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து போதைப் பொருளுக்கு வந்து மக்களை அடிமையாக்குனீங்களே, மணமகள் மன்றங்களை திறந்தீங்களே, பாரை திறந்தீங்களே, அரசு மதுபான கடைகளை திறந்தீங்களே, இந்த போதைப் பொருள்ல இருந்து அந்த மக்களை வந்து மீட்டெடுப்பதற்கு எத்தனை போதைப் பொருள் மீட்பு மையங்களை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் திறந்து வச்சாங்க. இப்போ தென்காசி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ அரசு மருத்துவமனைக்கு போனோம்னா ஒரு பாம்பு கடிக்கு கூட அங்கே வந்து மருத்துவம் கிடையாது, ஊசி கிடையாது, ஒன்றுமே கிடையாது, மருந்தே கிடையாது. அப்போ தமிழ்நாட்டு மக்களை வந்து போதைப் பொருட்களை தள்ளுறதுக்கு தான் இவங்க இருக்காங்களே தவிர்த்து, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து போதைப் பொருள்ல இருந்து மக்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயுமே போதைப் பொருள்ல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு மையங்களை வந்து திறந்து வச்சு அந்த மக்களை வந்து போதைப் பொருளை வந்து மீட்டெடுங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உங்களுடைய டாஸ்மாக் கடைகளை எல்லாத்தையும் மூடுங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த கழக உடன்பிறப்புகள் நடத்துகின்ற மணமகள் மன்றங்கள்லாம் இழுத்து மூடுங்க, பாரெல்லாம் இழுத்து மூடுங்க. கள் என்பது வந்து போதைப் பொருள் கிடையாது, அது வந்து உணவினுடைய ஒரு பகுதி. இதை வந்து பல்வேறு ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உயர்நீதிமன்றமே தமிழ்நாடு அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க, கள் அப்படிங்கிறது போதைப் பொருள் இல்லைங்க, ஏன் அரசு வந்து அதை கொண்டு வர மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றமே தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய சூழல்ல ஏன் தமிழ்நாடு அரசால் கல்லை வந்து அனுமதி வந்து கொண்டு வரக்கூடாது? நீங்கள் வந்து மது விலக்கு துறை வந்து வச்சிருக்கிறீங்க, மிகப்பெரிய காவல்துறை வச்சிருக்கிறீங்க, சைபர் கிரைம் மூலமாக உடனடியாக ஏதாவது ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டாவே தேடி வந்து செல்போன் நம்பரை வச்சு தேடி கண்டுபிடிக்கக்கூடிய காவல்துறை, இப்படி இருக்கக்கூடிய காவல்துறை வச்சிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கள் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். கல்லே வந்து அரசே கொள்முதல் பண்ணி, நீங்கள் அரசு டாஸ்மாக் கடையில் வச்சுருக்கீங்கல்ல, அதை மாதிரி வந்து தென்னங்கள் பணங்களில் வந்து தமிழ்நாட்டில் வந்து விற்பனை பண்ணீங்கன்னா இந்த மக்களினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். யாருமே வந்து போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாக இருக்க மாட்டாங்க. இப்போ இதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கொண்டு வரணும். இதை தான் மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்களே தவிர, நீங்கள் வந்து இன்னும் 10 ஒயின் ஷாப்பை திறங்குங்க. அந்த இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அந்த ஏதோ ஒரு ஒயின் ஷாப்பை வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து ஒயின் ஷாப் வேணுங்க அப்படின்னு சொல்லி பொம்பளை பூரா கூட்டு போய் போராட விட்டுருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கு பணம் கொடுத்தாங்கங்க, கூட்டு வந்து ஒயின் ஷாப்பு இவங்க எது கூடுதாங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளிப்படையாக வெள்ளந்தியாக அந்த மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ அதில் இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றாமல் தமிழ்நாட்டில் வந்து கள் இறக்கிறதுக்கு அனுமதி அப்படிங்கிறத கொடுக்கணும். பணங்கள் தென்னங்களில் வந்து அரசே வந்து கொள்முதல் பண்ணி அதை விற்பனை பண்ணுங்க. டாஸ்மாக் கடைகளை தமிழ்நாடு முழுவதும் இழுத்து மூடுங்க. தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா இது போன்ற போதைப் பொருட்களை வாயில வடை சுடாமல் உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒழிக்கணும்.